சக்கரவர்த்தியை குணப்படுத்த எவ்வளவோ பிரயத்தனப்பட்டும் சிவகாமியையும் கொண்டு வர மாட்டீர்கள், நீங்களும் திரும்பி வர மாட்டீர்கள்னு பரஞ்சோதியும் சத்ருக்கனனும் மாறு வேடம் பூண்டு வாதாபிக்கு போய் காஞ்சி அரண்மனை முற்றத்துல 6 குதிரைகள் மீது ராஜகுலத்தில் பிறந்ததற்கு தண்டனை இது. மணிமங்கலம் போர் நடந்து ஏறக்குறைய ஒரு மாத காலம் மகேந்திர பல்லவர் உணர்வற்ற நிலையில படுத்த படுக்கையா கிடந்தாரு. போர்க்களத்துல அவர் மேல பாய்ந்து காயப்படுத்திய கத்தி விஷம் தோய்ந்த கத்தி அப்படின்னு தெரிய வந்துச்சு. அரண்மனை வைத்தியர்கள் சக்கரவர்த்தியை குணப்படுத்த எவ்வளவோ பிரயத்தனப்பட்டும் தக்க பலன் கிடைக்கல. இந்த நிலையில திருவெண்காடு நமசிவாய வைத்தியர் வந்து சேர்ந்தாரு. தளபதி பரஞ்சோதி திருவெண்காட்டுக்கு ஆள் அனுப்பி அவரை வரவழைச்சாரு. நமசிவாய வைத்தியருடைய சிகிச்சை விரைவில் பலன் கொடுத்துச்சு. மகேந்திரருடைய அறிவும் தெளிவு பெற்றுச்சு. அறிவு தெளிந்ததும் மகேந்திர பல்லவர் முதன் முதலா ஆயனர் சிவகாமியை பத்தி விசாரிச்சாரு. ஆயனர் கால் ஒடிஞ்சு கிடக்கிறாருன்னு சிவகாமிய சளுக்கர்கள் சிறைப்பிடித்து போனாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் அவர் அடைஞ்ச மனக்கலக்கத்துக்கு அளவே இல்லை. அதனால குணமான உடம்பு மறுபடியும் கெட்டுவிடுமோ அப்படின்னு பயப்படும்படி இருந்துச்சு. மாமல்லர் தந்தையை பார்க்க போனப்ப அவரை முன்னொரு நாள் ஆயனர் என்ன கேள்வி கேட்டாரோ அதையே தான் மகேந்திரரும் கேட்டாரு. நரசிம்மா, சிவகாமி எங்கே அப்படின்னு கேட்டாரு. நரசிம்மர் ரொம்ப வேதனை அடைந்தவரா, அப்பா, அதை பத்தி இப்ப என்ன கவலை, முதல்ல உங்களுக்கு உடம்பு நல்லா குணமாகட்டும் அப்படின்னு சொன்னாரு. மாமல்லா, சிவகாமி கிட்ட நீ காதல் கொண்டதா சொன்னதெல்லாம் வெறும் வார்த்தைன்னு இப்ப தெரியுது. இதோ நான் கிளம்புறேன், சிவகாமிய கண்டுபிடிச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்லிய வண்ணம் மகேந்திர பல்லவர் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க முயன்றாரு. மாமல்லர் வெட்கமும் பரபரப்பும் கொண்டவரா சொன்னாரு. அப்பா, உங்களுக்கு உடம்பு குணமாகறதுக்காகத்தான் காத்திருந்தேன். நீங்க என்ன சொல்வீங்களோ அப்படின்னு சந்தேகமா இருந்தது. நீங்களே இப்படி சொல்றப்ப அப்படின்னு நரசிம்மர் இழுத்தாரு. வேறு என்ன நான் சொல்றதுக்கு இருக்கு மாமல்லா? ஆயனருடைய சிற்பத் திறமையும் சிவகாமியுடைய நடன திறமையும் இமயத்திலிருந்து இலங்கை வரையில பரவி இருக்கு. அப்படிப்பட்ட சிவகாமிய அந்த வாதாபி ராட்சதன் கொண்டு போயிட்டானா அதை காட்டிலும் பல்லவ குலத்துக்கு வேறு என்ன அவமானம் வேணும்? அப்படிப்பட்ட அவமானத்தை சகித்து கொண்டு உயிரோடு இருக்கிறத காட்டிலும் போர்க்களத்திலேயே என்னுடைய உயிர் போயிருந்தா எவ்வளவோ நல்லா இருக்குன்னு மகேந்திரர் சொன்னாரு. தந்தையே, இப்படியெல்லாம் பேச வேண்டாம். தங்களுக்கு உடம்பு குணமானதும் தங்களிடம் விடை பெற்று கொண்டு புறப்படுவதற்காக நானும் தளபதியும் ஆயத்தம் செய்திருக்கிறோம்னு நரசிம்மர் சொன்னாரு. என்ன ஆயத்தம் செய்திருக்கிறீர்கள்னு மகேந்திரர் கேட்டாரு.
படை திரட்டி சேர்த்திருக்கிறோம்னு நரசிம்மர் சொன்னார். புத்திசாலிகள் தான். படைகளோடு சென்றால் சிவகாமியையும் கொண்டு வர மாட்டீர்கள், நீங்களும் திரும்பி வர மாட்டீர்கள்னு மகேந்திரர் சொன்னார். மாமல்லர் ரொம்ப வியப்பா, அப்பா வேறு என்ன செய்வது, தங்களுடைய யோசனை என்ன அப்படின்னு கேட்டாரு. பரஞ்சோதியையும் சத்ருக்கணனையும் அழைத்து கொண்டு வா, என்னுடைய யோசனையை சொல்கிறேன்னு மகேந்திரர் சொன்னார். அவ்விதமே மாமல்லர், பரஞ்சோதி, சத்ருக்கணன் இவங்க 3 பேரும் அன்னைக்கு மாலை நேரத்துல சக்கரவர்த்தி கிட்ட வந்தப்ப அவரு தம்முடைய யோசனையை சொன்னாரு. பரஞ்சோதியும் சத்ருக்கணனும் மாறு வேடம் பூண்டு வாதாபிக்கு போய் சிவகாமியை அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் அந்த யோசனை. அப்படி திருட்டுத்தனமா போய் சிவகாமியை அழைச்சிக்கிட்டு வர்றதை பத்தி முதல்ல மாமல்லர் ஆட்சேபித்தார். திருட்டுத்தனமா கொண்டு போகப்பட்டவளை அதே முறையில திருப்பி கொண்டு வருவதில் தவறில்லை அப்படின்னு மகேந்திரர் சொன்னார். அத்தோடு அப்படி இப்போ ஒரு தடவை வாதாபிக்கு போயிட்டு வர்றது பின்னால அவங்க வாதாபி மேல பகிரங்கமா படையெடுத்து போகிறதுக்கும் அனுகூலமா இருக்கும் அப்படின்னு மகேந்திர சக்கரவர்த்தி தெரிவிச்சாரு. வாதாபி மேல படையெடுக்கிற யோசனை மகேந்திர பல்லவருக்கு இருக்கிறது தெரிஞ்சதும் மாமல்லருக்கும் உற்சாகம் உண்டாகி தம்முடைய ஆட்சேபனைகளை எல்லாம் நிறுத்திக்கிட்டாரு. எல்லாம் பேசி முடிஞ்சதும் மாமல்லர் எழுந்து தந்தைக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் செஞ்சு, அப்பா, தளபதியோடு நானும் போய் வரேன், கருணை கூர்ந்து அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கெஞ்சுகிற குரல்ல விண்ணப்பம் செஞ்சாரு. மகேந்திரர் முதல்ல இதை மறுத்தாரு. கடைசியா மாமல்லர்கிட்ட முரட்டுத்தனமான காரியங்கள்ல இறங்குவதில்லை அப்படிங்கிறதாகவும் எல்லா விஷயங்களிலும் தளபதி பரஞ்சோதியுடைய ஆலோசனைப்படி நடப்பதாகவும் உறுதி பெற்றுக்கொண்டு விடை கொடுத்தாரு. 2 தினங்களுக்கு அப்புறமா நடுநிசி வேளையில காஞ்சி அரண்மனை முற்றத்துல 6 குதிரைகள் மீது 6 பேர் ஆரோகணித்து பிரயாணத்துக்கு ஆயத்தமா நின்னாங்க. தாடி மீச வச்சு கட்டி கொண்டிருந்த அந்த வேஷதாரிகள் மாமல்லர், பரஞ்சோதி, சத்ருக்கணன், குண்டோதரன், கண்ணபிரான், அவனுடைய தந்தையான அஸ்வபாலர் இவங்கெல்லாம் தான். அப்படி நின்ன 6 பேரும் அரண்மனை மேல் மாடத்தின் முன்றில அடிக்கடி திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த முன்றிலுக்கு மகேந்திர சக்கரவர்த்தியும் புவன மகாதேவியும் வந்து சேர்ந்தாங்க. புறப்படுங்கள், ஜெயத்தோடு சீக்கிரம் திரும்புங்கள் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னதும் மாமல்லரும் பரஞ்சோதியும் அவங்கள பார்த்து வணங்கிட்டு குதிரைகளை தட்டி விட்டாங்க. குதிரைகள் அரண்மனை வெளிவாசலை கடந்து வீதிக்கு போனதும் புவன மகாதேவிய மகேந்திர பல்லவர் பார்த்து, தேவி, ராஜகுலத்தில் பிறந்ததற்கு தண்டனை இது அப்படின்னு சோகம் ததும்பும் குரல்ல சொன்னாரு.